ஸ்ட்ராபெரின்ற செங்காய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது பாருங்க செங்காய், இது
ஐயையோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
பச்சைக்காய், பச்சை எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஆணிய புடுங்க வேணாம், டார்ச்சர் பண்ற ராஸ்கல்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்க கௌஷி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்கள்? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி சுரமான கூப்பிட்டு கொண்டு இந்த வீடியோ இன்றைக்கு ஜூலை மாதம் நாலாம் தேதி யூகேல எலெக்ஷன் டே. நாங்கள் இப்போ ஓட் போட தான் போய் கொண்டிருக்கிறோம். ஓட் போட்டுட்டு அப்படியே ஸ்ட்ராபெரி பழம் இருக்கல்லோ அது பறிக்க போக போகிறோம். அங்கே ஒரு ஃபார்மில் இருக்குது. இங்கே ஸ்ட்ராபெரி பழங்கள் அங்கே நேராக போய் பறித்து சாப்பிடலாம். அப்போ அந்த ஃபார்முக்கு தான் இப்போ போக போகிறோம். ஓகே வாங்கோ, என்னோட நீங்களும் ஸ்ட்ராபெரி ஃபார்முக்கு போய் ஸ்ட்ராபெரிகளை பறிக்கலாம். ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இந்த ஸ்கூலில் தான் நாங்கள் எலெக்ஷன் பூத் இருக்குது. அங்கே தான் இப்போ எலெக்ஷன் போட போய் கொண்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கோ,
Fully booked.
polling Station.
My God.
இங்கே தான் போய் ஓட்டை போட்டுட்டு ஓடிடுவோம்.
Full. Fully booking. Fully car. Park the car.
பாருங்க, வயசு போனவங்க கூட எலெக்ஷன் போட போயிடும்.
Okay, I'm going to park on already already. Hold on, let me see. Here is school. Take it to school.
என்ன அங்கே இந்த ஸ்கூல் உங்களுக்கு தெரியும் தானே, ஆல்ரெடி என்னுடைய வீடியோக்கள் பார்க்குற வைக்கி. அங்கே தான் இன்றைக்கு நாங்கள் ஓட் போட போகிறோம். இதுக்குள்ளே தான் போகிறோம்.
Leclerc சாவையில்.
ஓகே, ஓட் போட்டு ஓடிடுவோம். ஓகே, ஓட்டெல்லாம் போட்டாச்சு. பறி பறிக்க போகிறோம். என்ன மனுஷன் கேட்குறாரு, யாருக்கு நீ ஓட் போட்டேன்னு சொல்லலாமோ? நீங்களே சொல்லுங்க. ஓட் போட்டது ஒரு தனி மனித சுதந்திரம் அல்லோ. நாங்கள் யாருக்கும் போடுவோம், என்ன விடுவோம். எங்கட எங்களுக்கு பிடிச்சாங்களுக்கு நாங்கள் போடுவோம். நான் சொல்ல இல்லை. எத்தனை பேர் நீங்கள் நீங்கள் ஓட் போட்டது யார் யாருக்குன்னு சொல்லி என்ன சொல்லாமல் இருக்கிறீங்கன்னு சொல்லுங்க, எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.
ஜஸ்ட் கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு டூ மினிட்ல ஸ்ட்ராபெரி இதுக்கு போயிடுவோம். ஸ்ட்ராபெரி பறிக்கிற இடத்துக்கு போயிடுவோம். இந்த மோட்டர்வே சைடில் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். இந்த ஃபார்மர்ஸ் எல்லாம் மோட்டர்வே சைட்டில் தான் நிறைய பெரிய பெரிய காணிகள் எல்லாம் அவங்களுக்கு இருக்கும். அதால் சைட்டால் ரோட்டால் போனால் மோட்டர்வே அங்கே பின் அங்கே இங்கே எங்களோட இடக்கை பக்கம் ஓ ஏ மோட்டர்வே தான். அந்த சைட் ரோட்டால் பாருங்க போகிறோம். இதுக்குள்ள ஸ்ட்ராபெரி ஃபார்ம் இருக்குது, அங்கே தான் போகிறோம். இப்போ காடு பாருங்க, சுற்றியும் காடு. எப்படி போகுதுன்னு பாருங்க. மரம் எப்படி கிளையில எல்லாத்தையும் விழுத்தி அப்ப அப்படி வட்டமாக்கிட்டேன்னா மரம்
ம் வெட்டிட்டேன் வெட்டிட்டேன் வெட்டியிருக்கான்.
மேடு மேடு இதெல்லாம் ஃபார்ம், ஃபுல்லாக ஃபார்ம் ஏரியா. இது மோட்டவே, அங்காளி சைட்ல மோட்டவே தான். ஏ ஃபார்முகள் பாருங்க ஐயா, பிக் ஃபார்முகள் எப்படி இருக்கு ஃபார்ம் ஏரியாவே. இது கொஞ்சம் பள்ளம் வந்துட்டுது, கொஞ்சம் பேரும் கூடாரத்துலான் இருக்குது.
தமிழ்
வந்துட்டோம் ஃபார்முக்கு. வந்துட்டோம் வந்துட்டோம். Strawberry picking, pick your own strawberry parking. இந்த இருக்கு இந்த அம்புக்குறி போட்டிருக்கீங்க. பா காரை பார்க் பண்ணிட்டு தான் போக போகிறோம் நாங்கள். இந்த ஃபார்முக்கு தான் வந்திருக்கிறோம். காரை பார்க் பண்ண போகிறோம். இது காத்து எப்படி ஒரு பா இது பாஸ்கெட் ஒன்று எடுத்து நாங்கள் மூணு பேரும் பார்க்குறதுக்கே five seventy five pounds, five pound seventy five pence. இப்போ நாங்கள் ஸ்ட்ராபெரி பிக் பண்ண போகிறோம். இங்க வாங்க, இங்க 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 இல்ல பழம் இல்ல அங்க. Agalyan, come this side. Here here here. Strawberry கூடாரங்களை பாருங்க, இங்க இங்க அலோடுது. இங்க இங்க அம்மா குட்டி அங்க போங்க, நேரா நேரா அங்க பாருங்க. ஸ்ட்ராபெரி போட்டோ இருக்கு அதுல பாருங்க. லண்டன் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் ஸ்ட்ராபெரி ஃபார்முக்கு வாரது.
Finally we are coming strawberry farm.
நீங்க எங்க போறீங்க? ஆணி புடுங்க.
ஆணி போடுங்க.
ஆணியா புடுங்க வேணாம்.
இப்படி இதுல இருந்து அவ்வளவும் ஸ்ட்ராபெரி தான், ஃபுல்லாவே ஸ்ட்ராபெரி தான். தண்ணி பாருங்க எப்படி இதுக்குள்ளால அந்த பப்ல இருந்து இந்த பப்ல இருந்து அப்படியே கனெக்ட் பண்ணி இந்த குட்டி குட்டி வயரால தான் தண்ணி போகுது பாருங்க. ஸ்ட்ராபெரிகளுக்கு எப்படி போகுதுன்னு பாருங்க. ஏன்னா அது தொங்கி இப்படி தொங்கித்தானே பழங்கள் பழுக்கும். அதனாலதான் மேல பாத்தி மாதிரி செய்து மேல வச்சிருக்கணும் ஸ்ட்ராபெரியை. கீழே கீழே பாருங்க, இது என்னன்னு சொல்றதுண்டு என்னென்ன ப சொல்றது, கீழே தண்டு மாதிரி விட்டுத்தான் பழுக்கு கீழே பழங்கள். அப்ப அதனாலதான் கீழே உம் இங்கே தண்ணி, அது என்ன தண்ணியோ தெரியல, தண்ணியை தெ தெளிச்சு விடக்கூடிய அடினா காய் காய் பிடுங்க கூடாது. இது காய் ஸ்ட்ராபெரி காயல் பாருங்க, இதெல்லாம் பச்சையா இருக்கிறதெல்லாம் காயல்.
Above, you know, listen.
அகலியன் பச்சையா இருக்க காய் பிடுங்க கூடாது.
No, you leave it up.
No no only red colour one Agalyan, only red colour, red colour எல்லாமே காய்.
Come, come, come.
இங்க நிறைய காயல் இருக்கு இந்த இடத்துல. வாவ், ஸ்ட்ராபெரிய பாருங்க,
It's more green.
எப்படி இருக்கு பாருங்க, செம்மையா இருக்குல்ல பாக்கவே.
Only green. No, no, only green.
Wow, fresh strawberries.
No, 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 no.
அந்த பாருங்க, இருக்கா ஸ்ட்ராபெரி கண்டா எக்ஸைட்டிங் ஆகி. அகலியன் ரெட் கலர்ல இருக்க ஸ்ட்ராபெரி தான் பிடுங்கணுமா?
Only red color picture.
The only red கலரா? The green one பழுக்க இல்லை. எப்படி இருக்கு பாருங்க, பழத்தை பாருங்க. இது காய், இது கொஞ்சம் பழுத்த செங்காய். நல்ல பழம்ன்றது இங்கே இருக்கும் பாருங்க. இதெல்லாம் நல்ல பழம். எப்படி இருக்கு பாருங்க. அந்த ரெண்டு பேரையும் பாருங்க என்ன செய்யறாங்கன்னு.
ஐயோ,
ஸ்ட்ராபெரி அப்படியே ஸ்ட்ராபெரியை நான் லைஃப் அப்படிங்கி சாப்பிட்டு காட்டட்டா? அப்படியே பிடுங்கி ஸ்ட்ராபெரி ஃப்ரெஷ்,
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
நல்ல டேஸ்ட்,
Thank you.
செமையா இருக்கு.
That's a good no, no, no. That's green.
Okay, எல்லாத்தையும் சுத்தி பார்ப்போம்.
Tommy.
நானும் வந்ததுக்கு ஸ்ட்ராபெரி பழத்தை பிடுங்குவோம்.
ஆ, காய் எடுக்கிறார் அப்போ.
வாவ், அகலியனும் ஸ்ட்ராபெரி பிக் பண்றாரு.
காயடா இது இது காய் அது. Only red one. Okay, அப்படி ரெடி போடுறோம். ஓகே,
சாப்பிட சாப்பிட ஆசையா இருக்கு. வீட்டை உடனே சாப்பிடுவோம் பிடுங்கிட்டு.
சாப்பிடலாம், கொண்டு கொண்டா.
எவ்வளவு பிடுங்கிட்டீங்கன்னு? வாவ், எவ்வளவு பிடுங்கிட்டோம். இந்த மட்டுக்கு கொண்டு போனா தான் ஒரு கிலோவா?
ஓ எஸ், நம்ம ஆஞ்சு போட்டு போட்டுது.
ம் இங்க பாருங்க இவ்வளோ சமம் வேஸ்ட் ஆகுது. அழுகினது அவங்களே இப்போ பிடுங்கி போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். Wow, strawberry. Agalyan pickup strawberry.
Thank you Aliyan.
Wow, வாங்க. இதுதான் இந்த ஸ்ட்ராபெரி பூவை, இதுதான் ஸ்ட்ராபெரி பூ.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நல்ல சிவப்பு தெரியுமா?
You so funny. You so funny.
இங்க பாருங்க,
Okay, go on, You so funny. Yeah.
பொக்கெட்டுக்குள்ள பிடிக்க பிடிக்க போடுறாரா. நான் பாருங்க இவ்வளவு நல்லா இருக்கு பார்க்கவே.
No, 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 no. That's green, green.
இல்ல பழமா அப்படிங்க, பழமா அப்படிங்கன்னா தான்
Red one, red, red color.
Red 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 போடுங்க. அப்பாட்ட கொடுங்க, அப்பாட்ட அப்பாட்ட போடுங்க அதுக்குள்ள பிக்கப். ஒன்லி ரெட்டா. ஸ்ட்ராபெரின்ற செங்காய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த பாருங்க செங்காய், இது புளி புளி பச்சை புளியான நல்லா இருக்கு. ஸ்ட்ராபெரி பழுக்காத காய் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? இது பழுக்க இல்லை. ஓ ஓ பழுக்காத காய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பச்சைக்காய் பச்சை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு ஒரு இனிப்பும் ஒரு விதமான டேஸ்ட் இருக்கு, நல்லா இருக்கு. மாங்காயில பழுக்காத காய் அப்படி டேஸ்டா இருக்கு.
I found earlier. I find it. Alien, where are you?
இவ்வளவு ஸ்ட்ராபெரி தான் பிக் பண்ணியிருக்கிறேன் பாருங்க. எங்களுக்கு இவ்வளவும் காணும்.
Got
இதுல பாருங்க இவ்வளவு பழம் இருக்கு இந்த பக்கம். ஏன்னா இந்த பக்கம் யாருமே இதுல கயிறு கட்டி விட்டுருக்கணும், இதுக்குள்ள போகலாம். அதெல்லாம் இப்பதான் பூக்குது. அதெல்லாமே பாருங்க எல்லாம் பூக்குது, காய்க்கையிலே எல்லாம். அப்ப அதனாலதான் கயிறு கட்டி இருக்கணும். யாரும் போயிருவிட மட்டும் ஃபுல்லா கயிறு கட்டி இருக்கணும்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஓகே, நாங்க இப்ப ஒரு ஒரு பாக்ஸ்ல எடுத்துனாங்க ஸ்ட்ராபெரி. அந்த ஒரு பாக்ஸ்ல எடுத்த ஸ்ட்ராபெரியை இப்போ கொண்டு போய் நிறுத்திட்டு பே பண்ணிட்டு வீட்டை போக போறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்ன சேனலை சப்போர்ட் தாங்க. நான் உங்க Kaushi and Agalyan Senthil. Thank you, bye bye. நிறைய இன்ட்ரெஸ்டான வீடியோக்கள் உங்களை சொல்லுங்க. ஏன்னா நான் ஹாலிடேல நிற்கிறபடியா ஹாலிடே இப்போ எனக்கு டூ வீக்ஸ் ஹாலிடே, அதில் அகலியன பர்த்டே வருகுது. அதனால தான் ஓகே நிறைய எங்களுக்கு போக போகிறோம். ப்ளீஸ் தொடர்ச்சியாக இருந்துச்சுன்னா பாருங்க. பாய் பாய். இது எவ்வளோ வேணும் கடைசியாக சொல்கிறேன்னா, இந்த ஒரு பாக்ஸ் எவ்வளோ பே பண்ணினாங்கன்னு சொல்லிடணுமே. பாய். இவ்வளவு ஸ்ட்ராபெரியும் five pound eighty five பென்ஸா. கடையில் விற்கிறது டூ பவுண்டுக்கு வாங்குற ஸ்ட்ராபெரியை நான் இவ்வளோ காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தேங்க. அப்படின்னு.